சர்க்குருவே சரணம். இருபது வருஷத்துக்கு முன்னாடி கணக்கம்பட்டியில் இருந்த மோகன் சாலை, மோகன் தோட்டம் இதுதான். இந்த சிகப்பு கலருக்கு வேன் வருது பார்த்தீங்களா, மாருதி வேன், அதில் சாமி போவாங்க. சாமிக்கு பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கார் போகும். சாமி டிரைவர் சீட்டுக்கு பக்கத்து சீட்டில் உட்காந்துருப்பாங்க. சாமி நடந்துகிட்ருப்பாங்க. இந்த பக்தர்கள்லாம் வேலை செய்கிறாங்க பாருங்கள். சாமி சொல்கிற வேலையை செஞ்சிட்ருப்பாங்க. இந்த கல்லை தூக்கி பிரட்டி வைக்கிறது, நெட்டுக்க கல் குமிஞ்சிருக்கும், அதை தூக்கியாந்து சாமி சொல்கிற வேலையை செஞ்சிட்ருப்பாங்க மக்கள். நிறைய வேலையை கொடுப்பாங்க சாமி. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த கல்லை புரட்டுறது, மண்ணை புரட்டுறது, வீடு கட்டுறது, இதெல்லாம் நிறைய சொல்லுவாங்க சாமி. சாமி சொல்கிற வேலையை செஞ்சிட்ருக்கிறது.
திரும்பி நிக்க போய்கிட்டே இருக்கணும். ஏய் ஏ சாப்பிடல வாடகை கிழக்க. ஏய் போடா, தடந்தேந்து போடா. என்ன நடிக்கிறீங்களா? குடிக்க எரிஞ்சா உங்களுக்கு குண்டி கிண்டியெல்லாம் டாப் டாப்னு போயிடும். ஏட்ட குஞ்சல் ம் அவன் மாட்டுக்கு தண்ணி கொண்டாந்து ஊற்றி போட்டு குஞ்சல் போட்டுக்கிட்டு போற ஏசாமி.
ஆமாம் சார்.
ஏண்டா முக்கா தங்கச்சும் கோயால ஓட்டுக்கிட்டு தானே பாக்குற? ஏய்.
சாமி எப்போவாவது சில நேரம் தான் இப்படி திட்டுவாங்க. பட் அவங்க திட்டுறதெல்லாம் வந்து நம்முடைய கர்ம வினையை சரி பண்ணுறது தான் தவிர வேறு எந்த தப்பான இதுவும் கிடையாது. எவ்வளோ கோவப்பட்டாலும் சில நேரங்களில் சாமி அவ்வளோ அன்பாக பேசுவாங்க உட்கார வச்சு. இந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி வேலை செஞ்சு முடிச்சுட்டு எல்லாரையும் உட்கார வச்சு சாமி கட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பேசும்போது பார்த்தீங்கன்னா எந்த கோபமும் இருக்காது, ரொம்ப அமைதியாக சாந்தமாக பேசுவாங்க, நல்லா சிரிப்பாங்க. சாமி வந்து அவ்வளோ ஒரு சாமிக்கிட்ட அங்கே அந்த இயற்கையான காட்சியோடு சாமிகிட்ட உட்காந்து ஒரு நூறு ஐம்பது பேர் சுற்றி உட்காந்துருக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும் மனசுக்கு. இந்த வே இந்த மாதிரி வேலைலாம் செஞ்சுட்டு அங்கேயே நைட்டு தங்கிடுவாங்க. நாங்களும் தங்கிடுவோம். சாப்பாடு காலையில் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, இல்லை நை மதியம் சாப்பாடு எல்லோருக்கும் கிடைக்கும். சா இந்த மாதிரி திட்டும்போது ரொம்ப பயமாக தான் இருக்கும் எங்களுக்கும். எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிடுவோம். அப்புறம் சாமி சாந்தமானதுக்கப்புறம் தான் வருவோம். அதனால் சாமி வந்து அந்த சாப்பாடு பார்த்திங்கன்னா எங்களுக்கு எல்லாம் சாப்பாடு போட சொல்லி தான் சாமியை சாப்பிடுவாங்க. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளை மன்னித்தருள வேண்டும். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.